Hi friends, welcome to Sabitha's Kitchen. இன்றைக்கி ஒரு அற்புதமான மூலிகை பற்றி பார்க்க போகிறோங்க, முசுமுசுக்கை. இந்த முசுமுசுக்கை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு தோசை செய்ய போகிறோம். அடை, தோசை என்ன வேணாலும் சொல்லிக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இந்த முசுமுசுக்கை வந்து கொடி வகை தாவரம் இது. இது வந்து வயல்வெளிகளிலும் வேலி ஓரங்களிலும் ரொம்ப அதிகமாக காணப்படும். இந்த மழை காலத்தில் இது அதிகமாக நல்லா வளர்ந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அப்படி கிடைக்காதவங்க உங்கள் வீட்டு கீரைக்காரங்கிட்ட சொல்லி வச்சிங்கன்னா அவங்க கொண்டு வந்து தருவாங்க. இப்போ எல்லா பக்கமும் கிடைக்குது இந்த மாதிரி கீரை வகைகள், மூலிகை கீரைகள். இது மேலே வந்து புசு புசுன்னு சின்ன சின்ன முட்கள் மாதிரி இருக்கும். ஆனால் அந்த முட்கள் குத்தாது, ஒரு சொரசொரப்பான தன்மையோடு இருக்கும். இதோட காம்பு பகுதியும் அப்படி தான் இருக்கும். அதனால தான் இதோட பேர் முசுமுசுக்கை. இதை வச்சு ஒரு அடை செய்யலாம் வாங்க. இப்போ இந்த இலைகளை பறித்து நல்லா கழுவி வச்சுக்கலாங்க. இது கூட மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, மிளகாய், கொஞ்சமாக மஞ்சள் பொடி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கலரிசி, அரை டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அளவு எடுத்தாலும் okay, one is to one is to half அந்த அளவில் எடுத்துக்கணும். இப்போ இது நல்லா ஊறட்டங்க. ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சிடலாம் இந்த அரிசியை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு மாவாக அரைச்சிக்கலாம். இந்த முசுமுசுக்கு நல்ல பலன்களை தருங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப ஒரு ஏதுவான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். சளி, ஜுரம், இரும்பல் எல்லாத்துக்குமே இது ஒரு ரெமிடியாக இருக்கும். சப்போஸ் இல்லை சளி இல்லை எதுவும் இல்லைன்னா இந்த மாறி வரும் சூழ்நிலையில் சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கான ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை இந்த முசுமுசுக்கை உங்களுக்கு கொடுக்கும். இது சூப்பாவோ துவையலாவோ இல்லை குழம்பாவோ வச்சு குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி தோசை மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா அழகாக சாப்பிட்ருவாங்க. இது ரொம்ப வாசனையாக இருக்கும். நம்ம மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு எல்லாமே இதில் சேர்த்துருக்கோம். இது ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கீரையோட பச்சை வாசனை இதில் கொஞ்சம் கூட தெரியாது, டாமினேட் பண்ணாது. நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாருமே ஒரு தடவையாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ஆப்டான ரெசிபி. எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. இது க்ரீன் தோசை க்ரீன் தோசைன்னு சொல்லி கொடுத்துருவேன், அழகாக சாப்பிட்ருவாங்க. எந்த சளி, என்ன இரும்பல், வறட்டு இரும்பல் எது இருந்தாலும் இதை ஒரு ரெண்டு அடை சாப்பிட்டாவே டக்குன்னு நல்ல ரெமெடி தெரியுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்த் டிப்ஸ் பார்க்க என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.